இனிது.
இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன பண்றான் இவன்? ஏ பரத், பரத், சீக்கிரம் வாடா. ஏ அபி, உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? என்ன சொல்லியிருக்கீங்க அத்தை? எதுனாலும் இன்னொரு வாட்டி சொல்லுங்க, ஏன்னா எனக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ். இந்த மாதிரி என் மகனை வாடா போடான்னு சொல்லாதுன்னு உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? ஐயோ சாரி அத்தை, நீங்கள் சொன்னது எனக்கு மறந்து போச்சு. சரி, இனிமே நான் உங்கள் பையனை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன். ம், மாமியார்னா அந்த பயம் இருக்கணும். ஆ சரிங்க அத்தை. எங்கே கிளம்பிட்ட? நானும் பரத்தும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கோம் அத்தை. இப்போ தானே சொன்னேன், என் மகனை பேர் விட்டு வேற கூப்பிட்ற? ஓ சாரி அத்தை, பேர் சொல்லி கூட கூப்பிடக்கூடாதா? சரி சரி, நான் கூப்பிடல. நானும் உங்கள் மகன் எரும மாடும் சும்மா வெளியில் போயிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கோம் அத்தை. ம், ஏ அபி, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல நீ? நான் சொல்ல சொல்ல நக்கல் பண்ணிட்டு இருக்க. என்னத்த, நான் உங்களுக்கு மரியாதை தான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிறத ஒபே பண்ணிட்டு தானே இருக்கேன். அப்புறமும் ஏன் என் மேலே கோப்புறீங்க? இந்த பாரு அபி, இன்னொரு வாட்டி நான் தெளிவாக சொல்கிறேன், என் மகனை வாடா போடான்னு சொல்லக்கூடாது, அவனை பேர் சொல்லியும் கூப்பிடக்கூடாது. சரிங்க அத்தை, உங்கள் பேச்சை நான் என்னைக்காச்சும் மீறி இருக்கேனா? இப்போ பாருங்க நான் என் புருஷனை எப்படி கூப்பிட்றேன்னு.
என்னாச்சுமா?
என்ன என்னாச்சுமா?
காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா மாமியார் மருமகளும்?
ஏய் ட்ரு பு ட்ரு ட்ரு பா பா ட்ரு ட்ரு பா. என்னடி, என்ன பண்ணிட்டு இருக்க பண்ணி? இல்லத்த, நீங்க தான் உங்க பையனை வாடா போடான்னு சொல்லக்கூடாது, பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதான் இப்படி கூப்பிட்டுட்டு இருந்தேன். நான் என்னைக்கும் உங்க பேச்சை மீறவே மாட்டேன் அத்தை. ஏ அபி, காலையிலே என்னை வெறுப்பேத்தாத. புருஷனை வாங்க போங்கன்னு மரியாதையை கூப்பிட்டு பழகு. அதை விட்டுட்டு ஆடு மாடு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்கேன் என் பிள்ளைய. ஓ, நீங்க அப்படி சொன்னீங்களா? அதை தெளிவா சொல்லியிருக்கலாம்ல அத்தை. நீங்க பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, வாடா போடா சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கேன். சரிங்க அத்தை, இனிமே அவரை வாங்க போங்கன்னு சொல்றேன். பரத்துங்கங்க, இங்க இங்க வாங்கங்கங்க. நம்ம வெளியே போறோம்னு சொன்னோம்லங்க, எப்பங்கங்க போறோங்கங்க? போதுமாத்த இங்க போட்டு கூப்பிட்டது? என்னமோ தெரியல அபி, நீ ரொம்ப தான் ஆடிட்டு இருக்க. உன் அக்கா என் பேச்சை மீறவே மாட்டா. நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போடுவா. ஆனா நீ என்னடானா என்னையவே நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்கேன்னு. அத்தை, இவ்வளோ நேரம் நீங்க சொன்னதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அம்மா.
காலையிலேயே ஆரம்பிக்காதீங்க, போங்க.
என்ன பரத், உன் பொண்டாட்டி இவ்வளோ பேசுறா, வாய் மூடிட்டு நிற்கிற?
அவ வேற எப்படி பேசுவா? நீங்க பண்ணது அப்படி. போங்க ஃபர்ஸ்ட்.
இது சரியில்லடா, நீ அவளுக்கு ஓவரா இடம் கொடுக்காத. புருஷனா பார்த்து பயப்படணும், அந்த பயத்திலே வச்சிரு அவளை.
அப்படியாம்மா? அப்பயே நீங்க அப்பா பார்த்து பயப்படுறது இல்ல?
என்ன பரத், உனக்கு திமிர் ஏறிடுச்சோ?
இல்லம்மா, நீங்க ஒரு நாளும் அப்பா பார்த்து பயந்ததா நான் பார்த்ததே இல்லை. எப்பயும் அப்பா தான் உங்க பின்னாடி குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வருவாங்க. அதனால தான் சொன்னேன். நீங்களே அப்படி இருக்காத போது நீங்க ஏன் அபிக்கு இவ்வளோ ரூல்ஸ் போடுறீங்க? உங்க பேச்சை எப்படி அப்பா கேட்குறாங்களோ அதே மாதிரி என் பொண்டாட்டி பேச்சை நான் கேட்பேன். இந்த ஜென்ரேஷன்ல வாடா போட சொல்றது, பேர் சொல்லி கூப்பிடுறதெல்லாம் சகஜமாயிருச்சுமா. அப்படி கூப்பிட்டுக்கும் போது அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். இன்னும் நீங்க அந்த காலத்துலயே இருக்காதீங்கம்மா, போங்க போங்கம்மா. நானும் அபியும் வெளியே கிளம்பிட்டோம். காலையில டிஃபன் பண்ணுங்க, போங்க.
ஆமாடா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு நான் டிஃபன் பண்ணி தருவேன். உனக்கு வேணா உன் பொண்டாட்டியை செஞ்சு கொடுக்க சொல்லு. வந்துட்டான்.
<laughs>
டேய்.
என்னடி முட்டைக்கண்ணி, காலையிலேயே எங்க அம்மா வெறுப்பேத்தி விட்டுட்ட நீ.
அப்புறம் என்னவா, வாடா போடான்னு சொல்லக்கூடாதான், பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதான், அப்புறம் உன்னை எப்படி தான் கூப்பிட்றதான்? சும்மா அது இதுன்னு ரூல்ஸ் போட்டுகிட்டே இருந்தா நானும் என் அக்கா மாதிரி அமைதியெல்லாம் போக மாட்டேன்.
<laughs> அதான் தெரியுமே, அதனாலதான் வாயாடியா நான் உன்னையே கல்யாணம் பண்ணேன்.
என்னடா மிளகா முக்கா சைடு கேப்பில் என்னை வாயாடின்னு சொல்லிட்டல?
<laughs> நீ வாயாடி மட்டும் இல்ல, சரியான திமிரு பிடிச்சவ.
ம்.
<laughs> ஆனா எனக்கு இந்த திமிரு பிடிச்சவ தான் ரொம்ப பிடிக்கும். சரி வா கிளம்புவோம். ஆல்ரெடி நானே டைம் ஆக்கிட்டேன்.
ம் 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 ம்.
<laughs> போதும் போதும் போதும்.
I miss you Jeeva.
I miss you too Jenny. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும் ஜீவா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்போ வரீங்க? உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு ஜெனி. கவலைப்படாத ஜெனி, கிருஷ்ணா கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்க எல்லாத்தையும் நான் இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம், வீடு கிடைச்சிருச்சா?
2-3 வீடு பார்த்து வச்சிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு வீடை செலக்ட் பண்ண வேண்டியதுதான். ரெண்ட்டு எல்லாமே இங்கே ஜாஸ்தி. நம்ம இங்கே சேலரிக்கு ஏற்ற மாதிரி தானே பட்ஜெட்குள்ளே பார்க்க முடியும். அதுக்காக தான் 3 வீடு பார்த்து வச்சிருக்கேன். நம்ம பட்ஜெட்குள்ளே எது வருதோ அதை பார்த்துட வேண்டியதான்.
ம், சரி ஜீவா. நேர நேரத்துக்கு சாப்பிட்றீங்களா? அங்கே சாப்பாடு ஒழுங்காக கிடைக்குதா?
கிடைக்கிறத சாப்பிட வேண்டியதுதான். எல்லா இடத்துலையும் நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு இருக்குமா என்ன? அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் மாறிக்கணும்.
ம், இங்கே உங்கள் நினப்பாவே இருக்குது தெரியுமா? உங்கள் நினப்பு வரும்போதெல்லாம் உங்கள் ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ கூட உங்கள் ஷர்ட் தான் நான் போட்டிருக்கேன்.
அப்படியா? ஏ, ஒரு வாட்டி வீடியோ கால்ல வா, நீ என் ஷர்ட்ல எப்படி இருக்கேன்னு பார்க்கணும். வா ஜெனி.
ஆ, அஸ்கு புஸ்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ கால்லலாம் காட்ட முடியாது. நீங்கள் நேரில் வந்தானே நான் உங்களுக்கு நேர்லேயே உங்கள் ஷர்ட்டை போட்டு காட்டுறேன்.
பொடி பொடி குட்டி பிசாசு.
ஆமாம், நான் குட்டி பிசாசு தான். இப்போ என்ன அதுக்கு? நான் குட்டி பிசாசுனா நீங்கள் பெரிய பிசாசு.
சரிங்க மேடம். கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நானும் வந்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணுன்னு தான் ஆசை. ஆனால் லீவ் தர மாட்டேங்கிறாங்களே. இந்த வேலையை விட்டால் இந்த மாதிரி ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்காது. அதனால அவங்க சொல்கிறது கேட்டு தானே ஆகணும் ஜெனி. எல்லாரும் கண்டிப்பாக என்னை தப்பாக நினச்சிருப்பாங்கல்ல? குறிப்பாக கிருஷ்ணா என்னை ரொம்ப ரொம்ப தப்பாக நினச்சிருப்பான்.
அட என்ன ஜீவா, நீங்கள் உங்களை யாராச்சும் தப்பாக நினைப்பாங்களா? உங்கள் சுச்சுவேஷன் எல்லாருக்குமே தெரியும். கிருஷ்ணா தான் எல்லாருக்கிட்டையும் சொன்னான், அவன் 2 நாள் கழிச்சு தான் வருவான், அதனால யாரையும் அவனை தப்பாக நினைக்காதீங்கன்னு. அவன் போய் உங்களை தப்பாக நினைப்பானா? நீங்கள் தேவையில்லாமல் எதையாவது நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. உங்கள் வேலை முடியும் போது வாங்க, அது போதும். உங்களை யாரும் தப்பாக நினைக்கல, சரியா?
ம் சரி. இப்போ எங்கே இருக்க?
அம்மா வீட்டில் இருக்கேன் ஜீவா. கல்யாண வேலை இருக்குல்ல, அதான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
ம்.
இன்னைக்கு கௌசிக்கு மெஹந்தி வைக்கிறாங்க. சங்கீதாவும் வரேன்னு சொல்லியிருக்கா.
அவன் மட்டும் வரேன்னு சொன்னாலா மதன் கூட வரானா?
மதன் கூட தான் வரதா சொல்லியிருந்தா. இங்கே ஒரே ஜாலியாக கலகலன்னு இருக்கு. நீங்களும் எங்கள் கூட இருந்தால் செம்ம சந்தோஷமாக இருந்திருக்கும். சரி, என்ன பண்ணுறது? ஒன்று கிடைக்கணும்னா ஒன்று இழந்து தானே ஆகணும்.
எனக்கும் அங்கே இருக்கணும் போல தான் இருக்கு. எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரி, நான் கல்யாணத்துக்கு முதல் நாள் வரேன். அப்போ தான் லீவ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரி ஜீவா, பார்த்து பத்திரமா இருங்க. பாய், நான் ஃபோன் வைக்கிறேன்.
ம் பாய். ஏ சித்து, மூணு பேர் உட்காந்துருக்க பொசிஷனை பத்தியா? அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
ம்.
ஏன்டா கிருஷ்ணா?
என்னடா மாமனே, எந்திரிச்சு அடிக்க மாட்டேங்கிற தைரியத்தில் பேசிட்டு இருக்க நீ?
ஆமா, அந்த தைரியத்தை தான் பேசிட்டு இருக்கேன். நீங்களே பாருங்க, நீங்க உட்காந்துருக்க பொசிஷன் அப்படிதானே இருக்கு. மூணு பேரும் கையை நீட்டி அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா அப்படிலாம் உட்காந்துருக்கீங்க. அதான் நான் கிண்டல் பண்ணேன்.
டே அத்தைப்பையா, நக்கல் கூடி போச்சுடி உனக்கு.
Thank you.
கிருஷ்ணாண்ணா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நீங்கள் உங்கள் மாமா பொண்ணுங்களை கிண்டல் பண்ணலாம், உங்கள் தங்கச்சி கிண்டல் பண்ணலாமா?
கிண்டல் பண்றதுல மட்டும் நான் ஓர வஞ்சனை பார்க்க மாட்டேன். எல்லாருக்கும் சமமா தான் பார்ப்பேன். அப்புறம் எல்லாரும் கோச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு தான். நக்கல் பிடிச்சவன்டா நீ. ஆமா, இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா?
10-15 நாளைக்கு லீவ் போட சொல்லியிருக்காங்க வீட்டில். கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்க, 15 நாள் கழிச்சு போய்க்கோன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சைட் பை சைடாக கல்யாண வேலையும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ் வேலையும் அப்பா மட்டுமே பார்க்குறாங்க. நான் எதனா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ கல்யாண மாப்பிள்ளை வீட்டில் பேசாமல் கிடன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய? அதுவும் கரெக்டு தான்.
டேய் அத்தை பையா, நீயும் கையில் மெஹந்தி வச்சுக்கலாம்ல?
ஆமாத்தா, நீங்களே வச்சுக்கோங்க வாங்க.
எனக்கெல்லாம் வேணாம்ப்பா, நானும் பொம்பளை பிள்ளையா?
ஏன் பொம்பளை பிள்ளை மட்டும்தான் மெஹந்தி வைக்கணுமா என்ன? நார்த் இந்தியாலலாம் ஆம்பளை பசங்களும் வச்சுப்பாங்க தெரியுமா? கட்டிக்க போகிற பொண்ணோட நேமை அழகாக எழுதிக்குவாங்க. இப்போ எனக்கு தெரியாது, நீங்களும் இப்போ மெஹந்தி போடணும். கௌசின்னு என் பேரை உங்கள் கையில் எழுதணும். வாங்க.
அதான் கூப்பிட்றாங்களே மச்சான், போ. ஆமா கிருஷ்ணா, நீயும் கையில போட்டுக்கோ, நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன நீங்க போட்டுக்கோங்கடா, நான்லாம் போட்டுக்க மாட்டேன்ப்பா.
அட என்ன கிருஷ்ணா நீங்க, கௌசி இவ்வளோ தூரம் சொல்கிறா, அவளுக்காகவாது போட்டுக்கலாம்ல. கையில் சும்மா கேக்கேன்னு போட்டுக்கோங்க.
ம், எவ்வளோ ஆசையாக சொல்கிறேன்.
அப்போ ஃபர்ஸ்ட் உன் புருஷனை போட சொல்லு. ஏன்டா உனக்கு இந்த வேலை?
என்னென்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் சொன்னால் என் புருஷன் கையில் மெஹந்தி போட்டுப்பாரு. என்ன மதன், நீங்கள் போட்டுப்பீங்க தானே? சொல்லுங்க மதன்.
சங்கீதா, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டுமா?
அட என்ன கேர்ள்ஸ், உங்கள் ஹஸ்பண்ட்ஸ்லாம் இப்படி இருக்காங்க. ஆனால் என் புருஷன் அப்படி கிடையாது. என் பேரை நெஞ்சில் பச்சை குத்து சொன்னா கூட குத்திப்பாரு.
இது எப்பத்துல இருந்து?
ஆஃப்டர் ஒரு மெஹந்தி போட மாட்டாரா? டேய் சித்து, நான் சொன்ன கேட்ப தானே? கையில் என்னையும் எழுதி மெஹந்தி போட்டுக்கோ.
அனு, எனக்கும் வெளியில கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு. டேய் மதன், உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியே, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். ஆமா மச்சான் வந்துரு. நான் வந்துட்டேன்டா. அட பாவிங்களா, இவ்வளோ வேகமா ஓடிட்டீங்க. இருங்கடா நானும் வரேன்.
டேய் நீ எங்கே ஓடுற?
அட போடி இவளே.
கௌசி, ஒரு மெஹந்தி போட கூட ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இவங்க. இவங்க லைஃப் லாங் நம்ம பேச்சு எப்படி கேட்க போறாங்களோ?
அதை சொல்லுக்கா. இப்படியே கை நீட்டி எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருக்கிறதா? கை வலிக்குது.
ஆமாம், எப்போ தான் காய போதும். இப்படியே பேசிகிட்டே இருந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது, டக்குன்னு காய்ஞ்சிரும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தான் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச முடியும். அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. சொல்லப்போனால் ஃபோன் பேசக்கூட டைம் இருக்காது.
ஆமாம் சங்கீதா, கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா பொறுப்பெல்லாம் வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு பேச கூட டைம் இருக்காது.
அதுவும் உண்மைதான். இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன். ஆஃப்டர் மேரேஜ் அம்மா அப்பா விட்டுட்டு, பிறந்த வீட்டை விட்டுட்டு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு இந்த மாதிரி நமக்கு இருக்கிற எல்லா உறவையும் விட்டுட்டு புதுசாக வரப்போகிற உறவை நம்ம உறவுன்னு மாற்றிக்கணும். அது கூட பிரச்சனை கிடையாது. புதுசாக வரக்கூடிய உறவு கூட நம்ம உறவுன்னு மாற்றிக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருக்கிற உறவை பிரிஞ்சிருக்கிற வழி தான் ரொம்ப கஷ்டம். ஃபோனும் பேச முடியாது, அடிக்கடி வந்தும் பார்க்க முடியாது. எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்குல்ல. இதுவே ஆம்பளை பசங்கன்னா அம்மா அப்பா பிரிய மாட்டாங்க, அண்ணன் தம்பியை பிரிய மாட்டாங்க. அவங்க லைஃப் எப்பயும் போல போய்க்கிட்டே இருக்கும்.
என்ன பண்ணுறது, இதுதான் காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறதுக்கா கல்யாணம்? இப்படி யாராவது யாரையாவது பிரிஞ்சு தான் இருக்க வேண்டியது இருக்குது. என்ன செய்யறது? ஆம்பளை பசங்க வேலைக்கு போகும்போது கூட அவங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சு தான் இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கும் நம்ம வழி இருக்க தான் செய்யுது.
ஆமாக்கா, என் அண்ணனே எடுத்துக்கோங்க. கத்தார் போய் ஒரு வருஷம் ஆகுது. தீபாவளி பொங்கல் எதுக்குமே வரல. ஃபோனும் அவனால் சரியாக பேச முடியாது. இப்படி தான் முக்கால்வாசி பாய்ஸோட நிலமை இருக்குது. அவங்களும் நம்மளை மாதிரி நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான்க்கா இருக்காங்க. சொந்த ஊர்லேயே வேலை பார்க்குற காவாசி பாய்ஸ்க்கு தான் சொந்தத்தோடு இருக்கிற வாய்ப்பு கிடைக்கிது. அதனால் அவங்களே சாதாரணமாக சொல்லிட முடியாதுல்ல. ஆம்பளை பசங்களுக்கும் நம்மளை விட அதிகமான வலி இருக்கும். ஆனால் நம்ம வெளிக்காட்டிப்போம், அவங்க காட்டிக்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
ம், ஆமாம் சங்கீதா.
சரி, காஞ்சிருச்சு, கையை கழுவுவாங்க.
ஆமாக்கா, வா கை கழுவுவோம்.
ம்.